Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மஹன்யாஸ் வந்திருக்கோங்க. ஸோ மஹன்யாஸில் இருக்கக்கூடிய வெரைட்டி ஆஃப் சாரீஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Poonam collections, hanger collections of varieties தான். ஸோ இங்கே ஹேங்கர்ஸில் நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்குங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சோல்ட் அவுட் ஆக நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது, இறக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ நம்ம மஹன்யாஸில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு பிரம்மாண்ட ஷோரூம் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ மஹன்யாஸ் பக்கத்துலேயே மஹன்யாஸ் வந்தாச்சு. ஸோ அதோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேங்க. இன்றைக்கி நம்ம வந்து பூனம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் எனக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வீடியோட எண்டில் ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரெகுலர் வேர் சாரீஸ் வந்து எல்லா ரேஞ்சஸ்லேயும் இருக்குங்க. 200 இதெல்லாம் பாருங்கள், 255 தான். ஸோ ஒயிட் பேஸில் சாரீஸ் இருக்குது, எல்லோ சாரீ. ஸோ கோயிலுக்கெலாம் கட்டிட்டு போகிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லோ பேஸ், எல்லோவில் எவ்வளோ பேஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். So Japan beauty collections. So எல்லோலே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்குது பாருங்கள். இது ஒரு எல்லோ சாரீ. இந்த பேஸ் சாரீனா ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து வைக்கிறேன். வீடியோட எண்டில் நம்ம ஒன்றா பார்க்கலாம்.
भुवन सीधी
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி ஜரியில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸும் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி லைன்ஸ் வர மாதிரியான சாரீஸ் இருக்குது. இந்த மாதிரி பாந்தினி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பாந்தினி வெரைட்டிஸில் இருக்கக்கூடிய Poonam sarees, red base, multi colour பேஸில் இருக்குது. இது வெந்தய கலர் சாரீ, இது மெரூன் பேஸ். ஸோ வெந்தயம் வித் மெரூன் காம்பினேஷனில் 365 ரேஞ்சஸில். இது ஒரு மாதிரி கூல் பூனம் ஸ்டஃப்பில் இருக்குது. ஸோ இது ஒரு variety of saree, red. So இதில் பேஸ் க்ரீன் பேஸ் இருக்குது. ஸோ பூனம் சாரீஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கூல் பூனம், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஷிஃபான் சாரீஸ், அதாவது நாரா ஷிஃபான், கிரேப் கலெக்ஷன்ஸ், எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸுமே இருக்குது.
என்னன்னு தெரிஞ்சுக்க காத்திருங்க.
ஸோ இதில் பாருங்கள்.
Hi everyone, top
so இந்த பேஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பூனம் சாரீஸில் புதுசாக வந்திருக்கக்கூடிய அரைவல்ஸ் இதெல்லாமே.
உங்க ஷாப்பிங்க எப்போதும் உற்சாகமாக்குற நம்ம மகன்யாஸ்ல இப்போ இன்னும் கொண்டாட்டமான ஷாப்பிங்க்கு தயாராகுங்க.
இந்த எல்லோ பேஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள்.
லேட்டஸ்ட் ஃபேஷன்ல புத்தம் புதுசா western long tops, western short tops, tops, jeans, leggings and ஸ்கர்ட்ஸ்னு second floor ஃபுல்லா நியூ கலெக்ஷன்ஸ் நிறைஞ்சிருக்கு.
அதுலேயே வந்து பிங்க் பேஸ் இருக்குது. ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்குது.
உங்களுக்கு அசிஸ்ட் பண்ண மஹன்யாஸோட அட்டெண்டர்ஸ் ரெடியா இருக்காங்க. Thank you one and all.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Base வந்து உங்களுக்கு மைல்டான கலர்ஸ் பேஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி.
Happy shopping.
ஸோ இதில் கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இது ஜப்பான் பியூட்டி கலெக்ஷன் தான். ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நம்ம வந்து இன்றைக்கி ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதெல்லாமே நாரா ஷிஃபான் வெரைட்டிஸ் இருக்குது. அதை காட்டுறீங்க. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இப்போ எடுத்து ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இது என்ன ரேட் கான்? எல்லாம் 200, 255, 305 rupees இருக்கக்கூடிய சாரீ. ஸோ சாரியோட உள்ளுக்கு இது ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது முந்தானை. ஸோ இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ இது வந்து ப்ரௌன் அண்ட் ஒரு மஸ்டர்ட் கலர் காம்பினேஷனில் ப்ளவுஸு. இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ ரெட் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. இது ப்ளவுஸு. இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்து ஒயிட் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தானை. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இதுவும் ஒயிட் பேஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். 200, 300 ரேஞ்சஸ் அப்படின்னும் போது ரொம்பவே அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷனுங்க. இது ப்ளவுஸு. இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் லோ ரேஞ்சஸ் வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம மஹன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இது மல்மல் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு பூனம் ஸ்டஃப்பு. இது ப்ளவுஸு. இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய பேஸ் இதுதான். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். மைல்டு ஷேட் ஆஃப் க்ரீன் ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. டிஸ்டம்பர் க்ரீனில் கொடுத்துருக்காங்க மைல்டு ஷேடாக. இது ப்ளவுஸு. இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது முந்தானை. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ. இது வந்து முந்தானை, ப்ளவுஸு. இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த ஷேடு பார்க்கலாம். ஒரு light shade of saree, light shade of க்ரீனில் கொடுத்துருக்காங்க.
ரன்னிங் முந்தான. சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ப்ளவுஸு ரன்னிங் தான். So running blouse. So இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது ஸ்டஃபோட புது வெரைட்டியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.